ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான செலிப்ரேஷன் வீடியோ தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சேயோன் ஸ்கூலில் தாங்க இன்றைக்கி Fathers Day celebration அப்படிங்கிறதுனால நாங்கள் மூணு பேருமே ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி போயிருந்தோம். ஆக்சுவலாக இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வீக்லி ஏதாவது செலிப்ரேஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. எப்பாவது ஒரு வீக் தான் இருக்காது. சாட்டர்டே மோஸ்ட்லி நாங்கள் ஸ்கூல் போகிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. போனதுமே ஒரு welcome இது மாதிரி சொல்லிவிட்டு welcome speech கொடுத்துருந்தாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிறைய ஃபன் கேம்ஸ் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க for fathers and kids both ரெண்டு பேர்த்துக்குமே. அதில் ஒரு நாலு கேம் இருக்கும். இப்போ இவங்க நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த கேமில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். பேரலாக மற்ற கேம்ஸும் போயிட்டு இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணது பார்த்திங்கன்னா டக் ஆஃப் வார் தான். ஸோ இது வந்து பேரண்ட்ஸ்க்கு மட்டும் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நிறையா பார்ட்டிசிபென்ட்ஸ் இருந்ததுனால ஃபஸ்ட்டு ரேண்டமாக பிக் பண்ணியிருந்தாங்க. ஒன் டூ போட்டுட்டு ஒன் ஒரு சைடும் டூ ஒரு சைடும், ஸோ நம்பர் வைஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ டென் டென் மெம்பர்ஸ் வச்சு ஒரு த்ரீ செட்டாக போயிருந்ததுங்க. இதில் ஃபஸ்ட்டு செட் விளையாடிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தா ஒரு ஏதோ ஒரு ஃபன் கேமாக ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் கேம் ஸ்டார்ட் ஆனதும் எல்லாருமே அவ்வளோ சீரியஸாக அவங்க டீம் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபோர்ஸாக விளையாண்டாங்க. I think கேம்ஸோட ஸ்பெஷாலிட்டியே அதான் நினைக்கிறேன். ஏஜ் டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒன்ஸ் விளையாட ஆரம்பிச்சதும் அதில் அவ்வளோ சீரியஸாக இன்வால்வ் ஆயிடுவோம். நான் அதையும் நானுமே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஜாலியாக போயிருந்ததுங்க அந்த கேமு. ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கமாக நாங்கள் அங்கே இருந்திருப்போம். ஏன்னா ரெண்டு செட் விளையாட செகண்ட் செட் தான் இவங்க அப்போ பார்ட்டிசிபேட் பண்ணார். ஸோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அடுத்த கேமுக்கு மூவ் ஆனோம். அது வின் பண்ணதுக்கப்புறம் அந்த டீம் அந்த கிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் அவ்வளோ நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸை வச்சு என்னடா பெருசாக பண்ண முடியும், என்ன செலிப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போயிருந்தோம். பட் அந்த one and half hour one hour தான் இருக்கும். அந்த டைம் பீரியடில் எல்லா கேம்ஸையும் ஒரு ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தாங்க.
இந்த மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சேயோனுக்கு அந்த சாக்லேட் வாங்கினது ஒரு ஹாப்பினஸ்ஸு. ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி இன்னொரு கேம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க அப்பா வந்து ஒரு சாக்ஸ் போட்டு ஷூ போட வச்சுட்டு, அதுக்கப்புறம் பேகு அதை எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு யார் ஃபஸ்ட் வராங்க அந்த மாதிரி. ஸோ அதுவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாரு. தம்பி ரன்னிங்கில் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணார், திங்ஸ் எடுக்கிறதுல எல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஸோ ஜாலியாக இருந்ததுங்க அந்த கேம் எல்லாமே பண்ணும்போது. பட் யூஸ்வலாக சொல்லணும்னா வீட்லேயும் இந்த இந்த டியூட்டி அவங்க அப்பா அதுதான், தம்பி ஸ்கூல் தாட்டி விடுறது. ஏன்னா நான் குக்கிங்கில் அப்புறம் என்னோடய மார்னிங் ஒர்க் அப்படிங்கிறனால அவர் தான் இந்த பார்ட் பார்த்துப்பார். ஸோ அதனால் அது அவருக்கு ஃபெமிலியரான விஷயம் தான் சொல்லணும். அவ்வளோதான். அதை முடிச்சதையும் தம்பி நெக்ஸ்ட் கேமுக்கு ரெடி ஆகிட்டார். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பலூன் வந்து பாப்பப் பண்ணுறது. ஸோ அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எல்லாருமே அவ்வளோ சின்சியராக கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கமாக ஃபாதர்ஸ்க்கு மட்டும் வந்து அந்த ரிங்குள்ளே இன் அவுட் அவுட் லெஃப்ட் ரைட்லாம் வச்சு விளையாடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கேம். ஸோ எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக போயிருந்ததுங்க. கேமெல்லாம் ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஸ்டாஃப்ஸ் வந்து அவ்வளோ கோஆர்டினேட் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பலூன் கேம் பொறுத்த வரைக்கும் ஃபாதர் வந்து அப்போசிட் சைடில் வெயிட் பண்ணுவார். கிட்ஸோட சேரில் கிட்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு ஃபைவ் பலூன்ஸ் கொடுப்பாங்க. அது யார் ஃபஸ்ட்டு உட அவங்க அப்பா ஊதி கொடுத்து அதை உட்கார வச்சு அவங்க உட்காந்து உடைக்க வைக்கணும். உடச்சிட்டு வராங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ அது அந்த பக்கம் போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் அதெல்லாம் அந்த வந்து இந்த ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச கேம் தான். அந்த ரிங்குள்ளே வந்து கரெக்டான டேரெக்ஷனில் யார் வராங்க அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருந்தது. இந்த எல்லா கேமும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு ஃபீட்பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அதில் போயிட்டு ஜஸ்ட் ஃபில் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு ஃப்ரேம் ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் என்ன ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, என்ன தான் ஃபாதர்ஸ் டேவாக இருந்தாலும் நம்ம ஃபோட்டோ எடுக்கலைன்னா அப்படிங்க, நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரெஃப்ரெஷ்மெண்ட் ஏரியாவுக்காக வந்திருந்தோம். ஸோ அங்கே வந்து கிட்ஸு பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஜஸ்ட் டீ ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு ஒரு சின்ன டான்ஸிங் செஷன் அந்த ஏரியாலேயே வந்துட்டு ஒரு பாட்டு போட்டு கிட்ஸ் மட்டும் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஈவெண்ட்டை நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ முடிச்சுட்டு எப்படி எப்போவுமே நம்ம வீட்டுக்கு டேரெக்டாக வரமாட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் நேற்றும் கொஞ்சம் ஷாப்பிங் போயிட்டு தான் வீட்டுக்கு வந்திருந்தேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் கண்டினியூஸாக அதோட ஒரிஜினல் ஆடியோ அப்படியே அட்டாச் பண்ணுறேன், பார்க்கலாம்.
Cheyon, Cheyon.
அவ்வளோதாங்க, முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. தம்பி வெளியே வந்ததும் கம்முன்னு இருப்பார், ஐஸ்கிரீம் வேணும்னு ஆரம்பிச்சிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஐஸ்கிரீமும் எங்களுக்கு ஒரு ஒரு லஸ்ஸியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஓகேவாக தான் இருந்தது. சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக எனக்கு டாப்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படின்னு மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.